Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் தமது செல்வத்தின் பெரும்பகுதியை தானமாக வழங்கிவிட்டு காஞ்சிக்கு வந்து ராமானுஜரை சரணடைந்த கூரத்தாழ்வாரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ ராமானுஜர் சீடர்களில் கூரேசர் எனப்படும் கூரத்தாழ்வார் காஞ்சிக்கு வடமேற்கே சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்திலுள்ள கூரம் என்னும் ஊரில் ஹாரித கோத்திரம் வடமான் குலத்தைச் சேர்ந்த அனந்தர் பெருந்தேவி நாயகி தம்பதியருக்கு பிறந்தார். கூரேசர் ஞானத்திலும் நற்பண்பிலும் நினைவாற்றலிலும் தலை சிறந்தவர். இல்லற பற்றற்ற இவர் தமது திருமாளிகையில் இரவு பகலாக அன்னதான சத்திரம் நடத்தியதால் அதன் கதவு அடையா நெடுங்கதவு என்று அறியப்பட்டது. கூரேசரோடு ஒப்பிட்டுச் சொல்ல முன்னும் பின்னும் பக்தர்கள் எவரும் இல்லை. பகவத் பக்தி, பாகவத பக்தி, ஆச்சாரிய அபிமானம், பௌதீக பொருட்களிலும் இல்வாழ்விலும் பற்றின்மை, ஒளிவிடும் புலமை, ஒப்பற்ற நினைவாற்றல், அன்பு, அடக்கம், கருணை போன்ற பல நல்ல குணங்கள் அவருக்கு அழகூட்டும் அணிகலன்களாக இருந்தன. ஒரு நாள் இரவு கூரேசர் நகர சோதனைக்கு சென்றபோது அவ்வூரைச் சேர்ந்த ஆண்டாள் எனும் கன்னிகையின் பெற்றோர் தமது மகளுக்கு திருமணமாகி தாம்பத்திய உறவு கொண்டால் கணவரை இழப்பாள் என்ற ஜோதிடரின் கணிப்பால் அவளுக்கு திருமணமாகவில்லையே என்று கூறி கலங்குவதை கேட்டார். இல்லற பற்றற்றவராயினும் அடுத்த நாளே அப்பெண்ணின் பெற்றோரிடம் பேசி அக்கன்னிகையை தாமே மணந்து தாம்பத்திய உறவின்றி வாழ்வதாக உறுதியளித்து அவ்வாறே வாழ்ந்து வந்தார். கூரேசரும் ஆண்டாளும் புராணங்கள், இதிகாசங்கள் என சகல சாஸ்திரங்களையும் கற்றுத் தேர்ந்த ஆழ்ந்த ஞானமுள்ள வேத வித்துக்களாக திகழ்ந்தனர். தமது செல்வச் செழிப்பையும் தர்ம சிந்தனையையும் பகவான் வரதர் அறிந்து வியப்புற்ற செய்தியை திருக்கச்சி நம்பிகள் மூலம் அறிந்த கூரேசர் மனம் வருந்தி கண்ணீர் விட்டார். பெருமாளே தமது செல்வச் செழிப்பை அறிந்து வியந்ததால் அச்செல்வம் இனி நமக்கு தகாது என்று எண்ணி தமது செல்வத்தின் பெரும்பகுதியை தானமாக வழங்கிவிட்டு காஞ்சிக்கு வந்து ராமானுஜரை சரணடைந்தார். ராமானுஜரும் அவருக்கு பஞ்ச சம்ஸ்காரம் செய்வித்து சீடராக ஏற்றுக்கொண்டார். கூரேசர் பின்னாளில் ராமானுஜரின் பவித்திரம் என்று அறியப்பட்டார். ஒருமுறை கூரேசர் ஆண்டாளை பிரிந்து வாழ்வதை அறிந்த ராமானுஜர் ஆண்டாளை அழைத்து கொண்டு திருவரங்கம் வருமாறு பணித்தார். உடனே கூரேசரும் கூரம் சென்று எஞ்சியிருந்த செல்வங்களையும் தானமாக வழங்கிவிட்டு மனைவியுடன் திருவரங்கம் திரும்பினார். வழியில் மதுராந்தகம் அருகே காட்டில் நடந்து வந்த பொழுது ஆண்டாள் பயமாக இருக்கிறது என்றாள். கூரேசர், மடியில் கணம் இருந்தால்தானே வழியில் பயம், ஏதாவது வைத்திருக்கிறாயா என்று வினவினார். அதற்கு ஆண்டாள், தேவரீர் அமுது செய்ய ஒரே ஒரு பொன் வட்டிலை மட்டும் எடுத்து வந்தேன் என்றாள். உடனே கூரேசர் அதனை வாங்கி அருகில் வீசிவிட்டு இனி பயமின்றி நட என்று சொன்னார். அதனாலேயே கூரேசர் பொன்வட்டில் தனையெறிந்த புகழுடையோன் வாழியே என புகழப்பட்டார். கூரேசர் செல்வச் செழிப்புடன் ஒரு மன்னரைப் போல வாழ்ந்து வந்தார். ஆயினும் ராமானுஜரை சரணடைந்த பின்னர் உஞ்சவிருத்தி எடுத்து அதனை சமைத்து பாகவதர்களுக்கு அளித்து தாமும் அமுது செய்து வந்தார். சாஸ்திரங்களை படித்து சரணாகதி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள இயலாதவர்கள் கூரத்தாழ்வாரின் வரலாற்றை படித்தறிந்தால் அதனை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். சரணாகதி நிஷ்டைக்கு மிகச்சிறந்த உதாரணம் கூரத்தாழ்வார். இதுபோல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆலய உலா, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.